Taste Daily. Taste the Daily.
எதற்காக வெளிநாட்டிற்கு? முதலீட திரட்டுவதற்காக, தமிழகத்திற்கு முதலீடை கொண்டு வருவதற்காக. மகிழ்ச்சி. முதலீட்டோடு வந்தால் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். நான் கேட்கிறேன், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஏற்கனவே 5 வருஷம் ஆட்சியில் இருந்தப்போ அவர்கள் உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினாங்க. அப்படி முதல் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தினாங்க 2015ஆம் ஆண்டு. 2016 தான் தேர்தல் வந்துச்சு. ஆனா 2015 உலக முதலீட்டாளர் மாநாட்டை அந்த அம்மையார் நடத்தினார்கள். நடத்திய நேரத்தில் முதலீடு எவ்வளவு வந்துச்சுன்னு ஒரு கணக்கு கொடுத்தாங்க தெரியுமா? 2.42 லட்சம் கோடி என்ற ஒரு கணக்கு கொடுத்தாரு, முதலீட்டை கொண்டு வந்தோன்னு. ஆனால் நாங்கள் திரும்ப திரும்ப சட்டமன்றத்திலே கேட்டோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற நேரத்திலேயே சட்டமன்றத்தில் இருந்து கேட்டோம், என்ன முதலீடு வந்திருக்கு, வெள்ளை அறிக்கை வைக்குங்க. ஆக எங்கிருந்து முதலீடு, எவ்வளவு தொழிற்சாலை உருவாக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று திரும்ப திரும்ப கேட்டோம். பதில் கிடையாது. அதற்கு பிறகு இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாவது உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினாங்க. 5 லட்சம் கோடி முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறோம் அறிவிச்சாங்க, ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம்னு சொல்றாங்க. என்ன சொல்லுங்க? கிடையாது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் 110ங்கிற ஒரு விதி சட்டமன்றத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் சரி, இதற்கிடையில கொஞ்ச காலம் ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்திலும் சரி, அதேபோல் இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையும் சரி, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சட்டமன்றம் நடக்கிற போதெல்லாம் 110ங்கிற விதியை பயன்படுத்தி பல கோடிக்கு திட்டங்களை தொடர்ந்து அறிவிச்சிருக்கிறீங்களா? ஏதாவது ஒன்று நடந்திருக்கிறதா? மறைந்த எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு சென்று கொண்டாடினீங்க. தவறுன்னு சொல்லல, கொண்டாடுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை அது. ஆக அரசு பணத்தை செலவு செஞ்சு, மக்களுடைய வரி பணத்தை செலவு செஞ்சு அந்த விழாவை நடத்தினீங்க. நான் அதை கூட விமர்சனம் செய்ய தயாராக இல்லை. ஆனால் ஒவ்வொரு விழாவிலையும் ஒவ்வொரு மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில முதலமைச்சர் பல கோடி ரூபாய்க்கு திட்டங்களை வாக்குறுதிகளாக உறுதிமொழிகளாக வழங்கினீங்களா? இது வரைக்கும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? இந்த லட்சணத்தில் இப்போது வெளிநாட்டுக்கு எதற்கு முதலீடு? தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்கு முதலீடா, அல்லது உங்களுடைய முதலீட்டை அதிகமாக்குவதற்காக நீங்க வெளிநாடு போறீங்களா என்ற சந்தேகங்களுக்கு வருதா வரலையா? ஆக இந்த நிலையிலே தான்
நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த தமிழகத்தை பற்றி கிஞ்சிற்றும் கவலைப்படாத ஆட்சியில் இருந்தால் போதும்.
மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி நமக்கு பக்கபலமாக இருக்கிறது. எதை செய்தாலும் கேட்க மாட்டார்கள். காரணம், அவர்கள் எதை செய்தாலும் நாம் கேட்காமல் இருக்கிறோம். தமிழகத்தினுடைய உரிமை பறிக்கப்படுகிற நேரங்களில் கூட அதை பற்றி நாம் கவலைப்படாமல் இருக்கிறோம். எனவே நாம் எதை செய்தாலும் அவர்கள் கிஞ்சிற்றும் கவலைப்பட மாட்டார்கள். ஆகவே அடிக்கிற கொள்ளை அடித்துக் கொண்டே இருப்போம், செய்கிற ஊழலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். ஆக இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கக்கூடிய நிலையில ஒரு ஆட்சி தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு இதோ இங்கே சிலையாக
உலகின் கவனத்தை தமிழ்நாட்டை நோக்கி ஈர்க்க அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ, சிக்காகோ மாநகரங்களுக்கு நான் செல்கிறேன். ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் விவரங்கள் திரும்பி வரும்போது உங்களுக்கு நான் நிச்சயம் தெரிவிப்பேன். அமெரிக்க வாழ் தமிழர்களை சந்திக்க இருக்கிறேன். உங்க எல்லோருடைய வாழ்த்துக்களோடும் இந்த பயணம் நிச்சயமா வெற்றிகரமானதாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலீட்டை ஈர்ப்பதற்காக மகிழ்ச்சியோடு போறேன், உறுதியோடு போறேன்.